அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒருவர் விபத்தில் மரணமடைவது ஏன்? விபத்தில் மரணமடைய வேண்டும் என்று விதி எழுதப்பட்டுள்ளதா? அவ்வாறு விதி எழுந்ததுனால்தான் அந்த நிகழ்வு நடந்ததா? அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம விடையை பார்ப்போம். இது நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற கேள்வி கவுன்சிலிங்கில். நல்லா தான் இருந்தான், பேசிட்டு போனால் திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டான், என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேரினுடைய அந்த வலி வேதனையினுடைய உச்சத்தை தொட்டுவிடும் இந்த நிகழ்வு. காரணம், இப்போ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, அவருக்கு ஒரு கேன்சரு, இன்னும் ஒரு 6 மாதத்தில் இறந்துருவார், ஒரு வருஷத்தில் இறந்துருவாருன்னு டாக்டர் சொல்கிறாருன்னு வைங்க. தன்னுடைய அன்புக்குரியவர்களை இழப்பது அப்படிங்கிறது அதாவது மரணம் அப்படிங்கிறது யாராலும் பொறுத்துக்க முடியாதுன்னு சொன்னாலும் கூட, ஆனால் அந்த ஒரு வருடத்தில் என்னென்னா அவர்கள் பக்குவத்தை அடைந்து விடுவார்கள். சரி, இவருக்கு இந்த வியாதி இருக்குது, அவர் இறந்துருவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் விபத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்திருப்பார், ஒரு பைக் எடுத்துகிட்டு போயிருப்பார், ஒரு 10 நிமிஷம் நமக்கு செய்தி வந்திருக்கும், இது மாதிரி இறந்துட்டாங்க. காலையில் ஆஃபீஸ் போயிருப்பாங்க, திடீர்னு சாயந்தரமோ இல்லை அது காலையில் போன ஒரு மணி நேரத்துலையோ இல்லை மதியமோ நமக்கு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கும், அவர் விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு, கொஞ்சம் வாங்க ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு. இது என்னென்னா தாங்க முடியாத வலி வேதனை ஏற்படுத்துறது மட்டுமல்லாமல் வாழ்க்கை பற்றின கேள்வி, எதுக்குத்தான் நம்ம வாழ்கிறோம், இது என்ன ஒரு வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி ஒரு விரக்திக்கு கொண்டு வந்துடும். இதுக்குத்தான் கடவுள் நம்மளை படைச்சாரா, இதுக்குத்தான் நம்மளை கடவுள் இவரை கல்யாணம் பண்ணி வச்சாரா, இப்படியெல்லாம் இதுக்குத்தான் நம்ம குழந்தைய அவர் பிறக்க வச்சாரா அப்படின்லாம் நமக்கு கேள்வி வந்துடும். அப்போது பொதுவாக மக்களுக்கு என்ன கேட்பாங்கன்னா, இது நடந்தாக வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயமா? என்னுடைய அன்புக்குரியவர்கள் தன்னுடைய விதி முடிவதற்கு முன்பாகவே இறந்துட்டாங்களா, இல்லை இப்படித்தான் அவர்கள் இறக்க வேண்டும் என்பது விதியா? எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுன்னா ஏன் இவ்வாறு ஒருத்தர் விபத்தில் ஒரு கொடூரமாக இறக்க வேண்டும் என்று கடவுள் அதை எழுத வேண்டும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது அப்படி கடவுள் விரும்பலை அப்படின்னு சொன்னால் இதை யார் ஏற்படுத்தியது, எதற்காக ஏற்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ரெண்டாவது, இதை நாம் தடுத்திருக்க முடியுமா அப்படின்றது வரும். ஏன்னா சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருவேளை அவங்க கிளம்பி போகும்போது அதை நான் அவங்கள தடுத்திருந்தேன், இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து அவங்க கிளம்பி போயிருந்தாங்கன்னா இந்த விபத்து நடந்திருக்காதுல்ல, இப்போ அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்கல்ல, அதை நம்ம தவறு விட்டுட்டோமே அப்படின்லாம் மனசை குழப்பிக்குவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் தெளிவான ஒரு விடை கொடுத்துட்றேன். அதாவது நம்ம மனுஷனோட பார்வையிலிருந்து பார்த்தோம்னா இதற்கு எந்த கேள்விக்குமே விடை கிடைக்காது. சமுதாயம் என்ன சொல்லிக் கொடுக்குன்னா, அவனுக்கு நேரம் சரியில்லை, யோகம் சரியில்லை, நம்ம குடும்பத்துக்கு ஏதோ ஒரு திருஷ்டி விழுந்துருச்சு, ஏதோ ஒரு சாபம் இருக்குது, இல்லைன்னா வந்து வேறு ஒருவர் யாரோ ஒருத்தங்க வந்து நமக்கு செய்வனை பண்ணிட்டாங்க. இப்படித்தான் கொண்டு போய் உங்கள் மனதிற்குள்ள மேலும் மேலும் குழப்பத்தை விளைவித்து ஒரு தீர்வு கிடைக்காம தெளிவில்லாமல் மனம் என்பது வந்து பாடாய்பட்டு கொண்டிருக்கும். இதிலிருந்து விடுதலையாக விடுங்கள். இதை ஆத்மாவினுடைய கோணத்திலிருந்து நீங்கள் பார்க்கணும். மனிதரோட கோணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் கிடைக்காது. நாம் எதை வந்து எதிர்பாராத விபத்து அப்படின்னு நாம் டிஃபைன் பண்ணுறோமோ, அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, ஆத்மாவினுடைய பார்வையில் விபத்து அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. நம்ம என்ன அலைவரிசையில் இருக்கிறோமோ, நாம் வந்து ஒரு மனுஷனா என்ன ஒரு வைப்ரேஷனில் இருக்கிறோமோ அந்த அலைவரிசைக்குண்டான நிஜம் வெளியே பிரதிபலிக்கும், மனிதர்களாக, சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக, பொருட்களாக. அப்போது ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வும் அந்த நிகழ்வை ஈர்க்கும் அலைவரிசையில் இல்லைன்னா நடக்காது. அப்போது உங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை ஈர்க்கும் அலைவரிசையில், அந்த நிகழ்வை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்ததுனால மட்டும்தான் அது நிகழ்ந்தது அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். அதுக்கு தெரியாமல் உங்கள் அன்புக்குரியவர்களுடைய ஆன்மாவுக்கு தெரியாமல் இது நடக்கவில்லை. சரி, இப்போ அவர் அந்த அலைவரிசையில் இருந்தார், ஏதோ சொல்றீங்க, அந்த விபத்து நடந்துருச்சு. சரி, ஏன் அதை ஈர்க்கும் அலைவரிசையில் அவர் இருந்தார்? காரணம் என்ன? எதற்காக இந்த விபத்து நிகழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இரு காரணங்கள் நான் சொல்வேன். ஒன்று, இந்த விபத்து நிகழ்ந்ததற்கான காரணம் அவருடைய விதி நிறைவு பெற்றுவிட்டது. அதாவது ஒரு நம்ம ஒரு மனுஷனாக அந்த பூமிக்கு வந்திருக்கோம்னா எந்த நோக்கத்திற்காக நம்ம பூமிக்கு வந்தோமோ, எதை அனுபவங்களாக பெற வேண்டும் அப்படின்னு நம்ம பூமிக்கு வந்தோமோ, அந்த அனுபவங்களை பெறுவதற்குண்டான காலகட்டம் என்னவோ அதுதான் நம்மளோட ஆயுள். நம்ம அவ்வளோ காலம்தான் வாழ்வோம். சில பேருக்கு அது 75 வருஷமாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு 65 வயசாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு 55 இருக்கலாம், 40 இருக்கலாம், 30 இருக்கலாம். பிறந்த ஒரு வருஷம், ஒரே நாள், ஒரு நொடி, ஏன் பிறக்கும் போதே இறந்து கூட பிறக்கலாம். உள்ளுக்குள்ள கர்ப்பத்தில் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்துட்டு அந்த குழந்தை இறக்கலாம். இதெல்லாம் காரணம் என்னன்னா, எந்த அனுபவத்தை பெறுவதற்காக இந்த பூமிக்கு வர்றாங்களோ அந்த அனுபவத்தை பெறுவதற்கு அவ்வளவு காலகட்டம் தான். இப்போ அந்த அனுபவத்தை பெற்றுவிட்டார்கள் அப்படின்னு சொன்னால், எப்படி தாயின் கருவறையில் ஜனித்து வந்தார்களோ அதே மாதிரி இதிலிருந்து எக்ஸிட் பாயிண்ட், வெளியேறும் விதம் அப்படிங்கிறதையும் அந்த ஆன்மா தான் முடிவு செய்கிறது. அது விதி நிர்ணயத்திலேயே அது வைக்கப்பட்டிருக்கும். அது சில சமயங்களில் விபத்தாகவும் இருப்பதுண்டு. சில பேர்த்துக்கு தூங்கும்போது மரணம் ஏற்படுவதும் உண்டு. 30 வயசு இருக்கும், ஹார்ட் அட்டாக்ல இருந்திருப்பாங்க. அப்போது விதி முடிந்து தான் எந்த காரணத்துக்காக பர்பஸ்க்காக வந்தாங்களோ அந்த அனுபவத்தை அவர்கள் மேற்கொண்டு விட்டார்கள். அது மேற்கொண்டு விட்டதால் தான் அந்த ஆத்மாவினுடைய முடிவுப்படி அந்த விபத்து நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு வாய்ப்பு. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விபத்தை நீங்கள் தடுத்திருக்கவே முடியாது, தவிர்க்கவும் முடியாது. காரணம் என்ன? வந்த நோக்கம் என்பது நிறைவேறிவிட்டது.
நோக்கம் நிறைவேறிவிட்டுச்சுன்னா இன்னும் வாழ வேண்டிய வயசு இருக்குல்ல, இந்த சின்ன வயசில் இருக்கிறதா நோக்கமாக, அதெல்லாம் வேறு சப்ஜெக்ட். அதெல்லாம் நான் ஒன்று வேறு வீடியோக்களில் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். ஆனால் ஒரு ஆன்மாவினுடைய நோக்கம் எவ்வளவு காலம் இங்கே, இப்போ நீங்கள் ஒரு ஊட்டிக்கு போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே 3 வருஷம் இருக்க போகிறதில்ல, 2 நாள் இருப்பீங்க, இல்லை ஒரு வாரம் இருப்பீங்க, 10 நாள் இருப்பீங்க, அது சொர்க்கமாகவே இருந்தாலும். அப்போ ஏன் ஒருத்தன் வந்து ஒரே நாளில் ஊட்டிக்கு போயிட்டு திரும்பி வரான்? ஏன் 4 நாள் இருக்கிறான்? ஒருத்தன் ஒரு வாரம் இருக்கிறான், ஒருத்தன் 10 நாள் இருக்கிறான், 15 நாள் இருக்கிறான், ஒரு மாதம் இருக்கிறான்னா அவன் என்ன காரணத்துக்கு போகிறானோ அந்த காரணம், எந்த நோக்கத்துக்கு போகிறானோ, எந்த அவசியத்திற்கு போகிறானோ அந்த அவசியம் முடிவடைஞ்சிருச்சுன்னா அவன் திரும்பிடுறான் இல்லையா? சில பேர் இன்றைக்கி நைட்டு, இன்னைக்கு காலையில் போயிருப்பாங்க, ஈவினிங்கே பஸ் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க இல்லையா? அவனை வந்து அது சொர்க்கமாகவே இருந்தாலும் நீங்கள் பிடிச்சி வச்சிருக்க முடியாது இல்லையா? ஏன்னா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சும்பா. அது மாதிரி தான் ஆன்மாக்கள். உங்கள் உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போது விதி முடிந்து விட்டது. விதி முடிந்ததால் மட்டுமே இந்த நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வின் வழியாக அந்த ஆன்மா இதுக்கு ஒரு எண்ட் கார்டு போடணும்னு நினச்சிருந்ததுன்னா இந்த வாழ்க்கைக்கு விபத்து என்பது நடக்கும், தவிர்க்க முடியாததாக இருக்கும், சரியா? தடுக்கவும் முடியாது. ரெண்டாவது காரணம், விதி முடியவில்லை, விதி இன்னும் இருக்கிறது, ஆனால் இந்த விபத்து நிகழ்ந்தது அப்படின்னா இங்கே தான் நமக்கு ஒரு கேள்வி வரும். எல்லாமே விதிப்படி தான் நடக்குது, எழுதியது என்னவோ அது மட்டும்தான் நடக்கும். அப்படிங்கும்போது அது எப்படி ஒருவர் விதி முடிவதற்கு முன்பே இறக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விதியை பற்றி இன்னும் நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்துங்க, இப்போ நான் ஒரு எளிமையான உதாரணத்தோடு விளக்குறேன். ஒரு வீடியோ கேம் எடுத்துக்கோங்க. அந்த வீடியோ கேம் எடுத்து விளையாடுறாங்க இல்லையா, உங்கள் பசங்கள்லாம் விளையாண்டுருப்பாங்க இல்லையா? அந்த விளையாட்டு அப்படிங்கிறது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கும் இல்லையா? அதனோட விதிகள், அது ஒரு ஷூட்டிங் கேமாக இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ளே போய் அந்த விளையாட்டை விளையாடணும், அதில் கொடுக்குற சவால்கள் என்ன, இது எல்லாமே ஏற்கனவே எல்லாமே எல்லா நிகழ்வுகளும் அந்த இதில் இருக்கும். ஆனாலும் எல்லா நிகழ்வுகளும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டாலும் அந்த வீடியோ கேமை நீங்கள் எப்படி விளையாடுறீங்களோ அதற்கு தகுந்த ரிசல்ட் இல்லையா? இப்போ நீங்கள் நல்லா விளையாண்டீங்கன்னா எல்லா லெவல்ஸுமே கிராஸ் பண்ணலாம். சரியாக விளையாடலைன்னா நீங்கள் அந்த கேமை முடிக்கிறதுக்கு முன்பாக கூட அதிலிருந்து நீங்கள் இறந்து விடுவதற்கும் வாய்ப்புண்டு இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு விதி அப்படிங்கிறது வந்துங்க பல்வேறு சாத்தியங்களை உள்ளடக்கியது. இப்போது நாம் ஒரு வீடியோ கேம் விளையாடுறோம் அப்படின்னு சொன்னால் நாம் ஒரு ஜாய்ஸ்டிக்கை வச்சு நம்ம நகர்த்துவோம். அந்த டிவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் அது நம்ம எப்படி நம்ம நகர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது விளையாடும் இல்லையா? நம்ம லெஃப்ட் திரும்பி சுடு அப்படின்னா அது லெஃப்ட் திரும்பி சுடும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம் விதி நிர்ணயம் ஒரு வீடியோ கேம் மாதிரி. இந்த வீடியோ கேமை விளையாடுறது ஆன்மா, அந்த விளையாட்டும் கதாபாத்திரம், இந்த டிவிக்குள்ள ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் நாம. என்ன நம்ம மனுஷன் விளையாடுற வீடியோ கேம்ங்கிறது வந்து அந்த ஜாய்ஸ்டிக் எப்படி நகர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறிட்டே இருக்கும், அதுக்கு சுதந்திரம் கிடையாது. ஆனால் இந்த ஆன்மா விளையாடக்கூடிய விதி அப்படிங்கிற வீடியோ கேமில் ஆன்மா நம்மை வழிநடத்த வல்லது, என்ன செய்யணும்னு சொல்லும். ஆனாலும் அந்த கதாபாத்திரம் நாம் என்ன, நமக்கு எது சரின்னு படுதோ, நமக்கு எது கரெக்டுன்னு படுதோ, நன்மைன்னு படுதோ, உண்மைன்னு படுதோ, அதற்கேற்ற மாதிரி தான் நாம் வந்து முடிவெடுப்போம். அந்த சுதந்திரத்தை ஆன்மா நமக்கு கொடுத்துருக்கு. ஆன்மா நம்மளை வழிநடத்துகிறது, நமக்குள்ள இறை வழிகாட்டுதல் இருக்கு. அதை கேட்காமல் மனுஷன் இருந்தால் கூட ஆன்மா அதை மதிக்கும். அப்போது ஒரு மனுஷனா இந்த விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கும்போது, இது எப்படி வீடியோ கேமில் நீங்கள் சரியாக விளையாடலைன்னா நீங்கள் அந்த கேம் முடிகிறதுக்கு முன்பாகவே அதை மரணம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கோ, அதே மாதிரி இப்போ உதாரணத்திற்கு குடிச்சிருக்காரு, இல்லைன்னா வந்து கேர்லெஸ்ஸாக ஓட்டிகிட்டு இருக்காரு, வண்டி ஓட்டிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை போதையில் இருக்கார், இல்லை கேர்லெஸ்ஸாக ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்போது அந்த கணத்தில் அவர்கள் ஒரு விபத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கேர்லெஸ்னஸ் அப்படிங்கிறது, அஜாக்கிரதை அப்படிங்கிறது ஒரு விபத்தை ஈர்க்கும் அலைவரிசையை உருவாக்குது, நிகழ்வை உருவாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வைப்ரேஷன் இவர்களுக்கு அந்த விபத்து என்பது நடக்கும். அப்படின்னா விதி முடிவதற்கு முன்பாகவே இவர்கள் இறந்திருக்கிறார்கள். சரி, இதை தடுத்திருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதில் ஒன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த கணத்தில் அவர் என்ன அலைவரிசையில் இருந்தாரோ அந்த அலைவரிசை என்பது வந்து அதற்குரிய நிகழ்வை ஈர்க்கிறது. அந்த அலைவரிசை என்பது நிச்சயம் அந்த விபத்தை ஈர்த்தாக வேண்டும்ன்ற தன்மையில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை மாற்ற முடியாது. அவர் இந்த விபத்தால் இறந்தார். ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இதை அனைத்தும் அனுபவமாக ஏற்றுக்கொள்ளும். இப்போ மூணாவது ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நாம ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். ஒன்று, விதி முடிந்து மரணம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வெளியேறும் பாதையாக இருந்ததுன்னா அது நடக்கும், அது தவிர்க்கவே முடியாது. ரெண்டாவது, விதி முடிவதற்கு முன்பாகவே நம்ம மனுஷ விளையாட்டை சரியாக விளையாடல அப்படின்னா ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு அப்படிங்கிறது உண்டு. அப்போ நம்ம செய்யக்கூடிய செயலானது சரியோ தவறோ விபத்தை ஈர்க்கும் அந்த ஒரு தன்மைக்கு அது நம்மளை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விளைவு அப்படிங்கிறது வந்து ஒரு விபத்தாக நமக்கு வாய்த்து நாம் அந்த விபத்தில் ஒரு மனுஷனாக இறக்கிறதுக்கும் வாய்ப்பு உள்ளது. இதை தடுத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அந்த அன்புக்குரியவர் அவருக்குரிய நிஜத்தை உருவாக்குறார், நாம நமக்குரிய நிஜத்தை தான் உருவாக்குறோம். நான் வந்து அவரை பிடிச்சிருந்தேன்னா, போக வேண்டாம்னு சொல்லியிருந்தேன்னா அவர் போயிருக்க மாட்டார்ல. நான் வந்து எனக்கு என்னமோ தோணுச்சு போக வேண்டாம்னு சொல்லி, எனக்கு என்னமோ ஒரு புதுசாக தோணுச்சு அவர் இருக்க சொல்லுன்னு சொல்லி அதை நான் சொல்லியிருந்தால் அவர் வந்து தப்பிச்சிருப்பார்ல அப்படின்னு நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நிஜத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார், இதை நாம் தடுக்க முடியாது. விபத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை விபத்து நடக்க போகிறது தெரிஞ்சு உங்கள் ஞான திருஷ்டிலே தெரியுதுன்னு வைங்களேன், அதை போய் நீங்கள் தடுத்தீங்கன்னு சொன்னாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை என்பது அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் போப்பான்னு சொன்னீங்கன்னா அந்த விபத்தும் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நடக்கும். ஏன்னா என்ன அலைவரிசையில் இருக்கிறீங்களோ அந்த அலைவரிசைக்குண்டான நிஜம் வெளியே பிரதிபலித்தாக வேண்டும் அப்படிங்கிறது விதி, பிரபஞ்ச விதி. அப்போ அப்படிங்கும்போது அவர் என்ன அலைவரிசையில் இருக்காரோ அதற்கேற்ற நிகழ்வு அவருக்கு நடக்கும். இதை நாம் தடுத்து விட முடியாது. அப்போது ஒரு வேளை வந்து உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, இல்லைன்னா ஒரு அங்கலாய்ப்பு இருக்குது, இதை தடுத்திருக்க முடியும்னா உங்கள் அன்புக்குரியவர்கள் தரும் செய்தி என்னன்னா, அமைதியாக நீ அப்படி நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காத, எனக்கு இன்னொரு பிறவி எடுக்க வேண்டும் அப்படின்னா எனக்கு அவ்வளவு எளிதானது. நான் இதற்கு முன்பாகவே பல பிறவிகள் இப்படி எடுத்திருக்கிறேன். எனக்கு இந்த பிறவியில் எப்படி நீங்கள் ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது தோத்துட்டீங்கன்னா மறுபடியும் வீடியோ கேம் விளையாடுறீங்களோ அது மாதிரி அந்த ஆன்மாவுக்கு சுதந்திரம் உண்டு. அதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அனைத்து நிகழ்வுகளும் இந்த மனித வாழ்க்கை என்பதே அதற்குள் நிகழும் ஒரு கனவு மாதிரி தான். கனவுலேருந்து வெளிச்செழுகும் போது இன்னொரு வாட்டி கனவு காண்றதுக்கு அதுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அவர் சரிப்பா நீ பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்ட, எங்களை தவிக்க விட்டு போயிட்ட, நாங்களாம் நரக வேதனையில் இருக்கோம்னா அவர் இன்னும் உயிரோடு தான் உள்ளார் ஒரு ஆன்மாவாக. மரணமடைந்து விட்டார் அப்படின்னா அவரோட ஆன்மாக்கு மரணம் கிடையாது. இந்த வீடியோ என்பதும் கூட அந்த ஆன்மாவின் வழிகாட்டுதலாக இருக்கலாம். ஏன்னா அந்த ஆன்மாக்கு உருவம் கிடையாது. அப்படிங்கும்போது அந்த சக்தி உங்களுக்கு இவ்வாறு உங்களுக்கு இது புரிய வச்சுக்க முயற்சி பண்ணியிருக்கலாம். அதனால வந்துங்க இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கடவுள் நம்மை தடுக்காமல் காப்பாற்றிவிட்டார். அப்போ நம்ம கடவுள் ஏன் காப்பாற்றலை, நம்ம இவ்வளோ பூஜை பண்ணுறோமே, இவ்வளோ புனஸ்காரம் பண்ணுறோமேன்னா, நாம் என்ன நமக்குரிய நிஜத்தை உருவாக்குறோமோ அதற்குண்டான வெளி நிஜத்தில் அதற்குண்டான நிகழ்வுகள் இருக்கும். கடவுள் நம்மை வழி நடத்துவார். ஆனால் ஒரு மனுஷனா நாம் செய்யக்கூடிய பிழைகள் அதற்குரிய அதற்குரிய நிகழ்வை ஈர்க்கும். அதனால வந்து கடவுள் இதில் ஒரு சாட்சி பொருள் மட்டும்தான். நம்மை அவர் காப்பாற்றுகிறாரா காப்பாற்றுறார். நம்மை அவர் வந்து இப்போ எத்தனையோ பேர் வந்து ஆக்சிடென்ட்ல போனீங்கன்னா ஹை ஸ்பீடில் போகிறாங்க, எத்தனையோ பேர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க. இப்போ இவர்களுக்கு கடவுளினுடைய வழிகாட்டுதல் என்ன இருக்கு, பட் அதை அந்த மனம் கேட்கணும் இல்லையா? இறைவன் வந்து பார்த்து போப்பான், நிதானமாக போப்பான்னு தான் சொல்ல முடியும். அவர் எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அது உங்களோட சுதந்திரம். கடவுள் வந்துங்க இதுக்கு எந்த விதத்திலையும் அவரால் நேர்ந்த நிகழ்வோ குலதெய்வம் கைவிட்டதனால் நிகழ்ந்த நேர்வோ அப்படியெல்லாம் இல்லை. நாம் அந்த நிஜத்தை உருவாக்குறதுனால நிகழ்ந்த நிகழ்வு. நான் ரெண்டாவது வீடியோவில் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த விபத்தில் இறந்த ஆன்மாக்களினுடைய நிலை என்ன, அவங்களுக்கு அந்த மரணம் நிகழ்ந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு என்ன நிகழ்கிறது, குறிப்பாக அந்த விபத்தில் நிகழ்ந்தவர்களுக்கு அவர்கள் சாந்தி அடையாமல் இருப்பார்களா, சாந்தி அடைவது கொஞ்ச நாள் ஆகுமா, அந்த விபத்தில் இறந்ததற்கு பிறகு அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது வந்து தெளிவாக விளக்குறேன். இது உங்களுக்கு மனசுக்குள்ள எந்த வித குழப்பமோ மூட நம்பிக்கைகளோ தேவையில்லாத சஞ்சலங்களோ இருந்ததுன்னா அது அனைத்தையும் அது நீக்கும். சரிங்களா? அதனால் வந்து அவர் அந்த அலைவரிசையில் இருந்ததால் நிகழ்கிறது. ஒன்று, அது விதி முடிந்து அவர் பிறப்பின் நோக்கமே இவ்வளவு வயது வரைக்கும் வாழ வேண்டும் தான், அதனுடைய முடிவு என்பது ஒரு விபத்தின் வழியாகனா இது நடக்கும். இல்லைன்னா அந்த விதி முடிவதற்கு முன்பே அதை ஈர்க்கும் அலைவரிசையில் இருந்ததுனால நடக்கும். இதுல எது என் அன்புக்குரியவர்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்கள் அன்புக்குரியவர்கள் தான் சொல்ல வேண்டும். நீங்கள் அவர் கண்ணு மூடி நீங்கள் ஒரு தியானம் செஞ்சு நீங்கள் சுவாமி கும்பிட்டு நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, ஏன்பா இது எதனால் நிகழ்ந்தது, இது ஏன் நிகழ்ந்தது, ஏன் உனக்கு அது மாதிரி நடந்தது, உன்னோட விதி முடிஞ்சுதான் நீ அது மாதிரி போனியா, இதுதான் உன்னுடைய விருப்பமா, இவ்வளோ காலம் வாழ வேண்டும் என்பதுதான், அல்லது இந்த விபத்தை நீ இப்படி ஈர்த்து கொண்டாயான்னு கேளுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு அவங்களுடைய ஆத்மா விரும்புச்சுன்னு சொன்னா, நம்புச்சுன்னா நிச்சயம் அந்த பதில் உங்களுக்கு வரும். அவரே சொன்னாலும் சரி, கனவிலோ குறிப்பிலாகவோ அல்லது வேறொருவர் வாயிலாகவோ நீங்கள் அதை அறிந்து கொள்வீர்கள். அதை தெரிந்துக்க வேண்டியது அவசியமாக இருந்ததுன்னா அவர்களை வந்து நிர்பந்தப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு எது நல்லதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போதும் அவர் உயிரோடு தான் ஒரு ஆத்மாவாக உள்ளார். அந்த நம்பிக்கையில் இருங்க. சரியா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, ஆலோசனைகள் வேண்டும், இதை குறித்து விவாதிக்கணும்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். இதில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது, நிறைய பாசிட்டிவ் ஷிஃப்ட்ஸ், நிறைய தெளிவு, மன நிம்மதி, ஒரு புரிதல், ஒரு தைரியம், இது எல்லாம் எனக்கு கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிற அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனல் என்பது வந்து நிறைய மக்களை சென்றடைய வேண்டும், நிறைய பேர்த்துக்கு இந்த விழிப்புணர்வும் இந்த ஆதரவும் கிடைக்க வேண்டும், வழிகாட்டுதல் கிடைக்க வேண்டும்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா என்னுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு நீங்கள் உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். எதையும் தானமாக தர தேவையில்லை. எதையும் நீங்கள் வந்து ஒரு கம்பல்ஷனில் சரி இவர் சொல்லிட்டாரே ஒன்று போட்டு கொடுத்துருவோம், குரு காணிக்கைன்னு கொடுப்போம். மாற்றம் நிகழ்ந்ததா இல்லையா? உங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றத்திலிருந்து வருவது தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. உங்களோட உள்ளுணர்வு வந்து அப்படி கான்ட்ரிபியூட் பண்ண சொல்லி சொல்லுச்சுன்னா நீங்கள் செய்யுங்க. சரியா? அதுதான் என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக ஆக்குவதற்குண்டான தகுதி. அதனால் எது வந்தாலும் உங்களுடைய மாற்றத்திலிருந்து வர வேண்டும். அதுதான் உங்களுக்கும் எனக்கும் நன்மை. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.